வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பம்பரகந்த நீர்வீழ்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். பம்பரகந்த நீர்வீழ்ச்சி வந்து இலங்கையிலே வந்து மிக உயரமான நீர்வீழ்ச்சியாகத்தான் காணப்படுகிறதாம். உலக தரவரிசையில் அதன் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது மிக உயரமான அடுக்கை வந்து உலக அளவில் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். நீர்வீழ்ச்சி வந்து பதுளை மாவட்டத்தில் வந்து கலுபகான கபுதலையில என்ற பசுமையான காடுகளுக்கு இடையே வந்து ஆக்கிரமித்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு பரந்த நீர்வீழ்ச்சி அல்ல, ஆனால் பாறைகளில் இருந்து மெல்லிய தண்டு போல வந்து விழுகிறது. இந்த வீழ்ச்சி வந்து உடுவேறிய கப்புத்தலை மலை மற்றும் குட ஓயா வலவை ஆற்றின் ஒரு கிளையாகவும் காணப்படுகிறது. இருநூற்றி அறுபத்தி மூன்று மீட்டர் உயரத்தில் நிற்கும் இந்த பம்பரகண்டா நீர்வீழ்ச்சி வந்து பார்ப்பதற்கு வந்து ஒரு காட்சியாகத்தான் காணப்படுகிறது. அதன் உயரமான இருப்பு வந்து அதை இயற்கை ஆடம்பரம் மற்றும் அழகின் சின்னமாக ஆக்குறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நீர்வீழ்ச்சிகளின் உலகளாவிய தரவரிசையில் வந்து பம்பரகண்டா வந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது இடத்தை பிடித்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு இயற்கை அதிசயமாக அதன் நிலையை வந்து மேலும் உறுதிப்படுத்துகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பம்பரகண்டா நீர்வீழ்ச்சியை வந்து மிக சிறப்பாக காண மே முதல் செப்டம்பர் வரையிலான பருவமழை காலம் தான் நல்ல காலமாக காணப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து நீரோட்டம் உச்சத்தை வந்து அடைகிறது. அதன் அனைத்து மகிமைகளையும் வந்து பாறை வழியை வந்து கீழே விழுகிறது. கூடுதலாக வந்து சுற்றியுள்ள நிலப்பரப்பு துடிப்பான பச்சை நிற நிழல்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து நாங்கள் பம்பரகண்டா நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த நீர்வீழ்ச்சியை வந்து பார்க்காதவங்க நீங்கள் போய் இந்த மாதத்தில் மே மாதம் அந்த மாதிரி செப்டம்பர் மாதத்தில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் உங்களுக்கு சொன்ன விடயம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.